திருவண்ணாமலை அருகே கால்தட பதிவை வைத்து சிறுத்தை நடமாட்டத்தை உறுதி செய்த வனத்துறையினர் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரை அடுத்த பாடகம் காப்புக்காட்டு பகுதியில் கடந்த வாரம் விவசாயிகள் சிலர் சிறுத்தையை கண்டதாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். ஆனால் அந்த தகவலை வனத்துறையினர் அலட்சியப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு பாடகம் காப்புக்காட்டு பகுதியில் சங்கர் என்பவரின் நிலத்தில் இருந்த மாட்டு கொட்டகையில் இருந்து மாடு ஒன்று காணாமல் போனது. அதனை தேடிய போது அங்கிருந்த கால் தடத்தை பார்த்து சிறுத்தை நடமாட்டத்தை உறுதி செய்த சங்கர் இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். உடனடியாக விரைந்து வந்த வனத்துறையினர் கால் தடத்தை வைத்து சிறுத்தை நடமாட்டம் இருப்பதை உறுதி செய்தனர். இதையடுத்து பாடகம் காப்புக்காட்டு பகுதியில் கேமராக்களை பொருத்தி கண்காணித்த போது கேமராவில் பதிவாகி இருந்த காட்சிகள் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதை உறுதி செய்தது. இதை அடுத்து பாடகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு சிறுத்தை நடமாட்டம் இருப்பது எச்சரிக்கை விடப்பட்டது. மேலும் இரவு நேரங்களில் யாரும் வெளியே வர வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சிறுத்தை நடமாட்டம் குறித்த எச்சரிக்கை பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் இடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.